திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்க வாசக திருத்தாள் போற்றி போற்றி. இன்று மார்கழி மாதம் முதல் நாள். மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவையில் முதல் பாடல். திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லாருள் பெரும் ஜோதிகை காம்பாட கேட்டேயோ வாழ்தடங்கள் மாதே வளர்திகா வன்சவிகான செவிதார் மாதேவன் வாழ்கழல்கள் வாழ்த்திக வாழ்த்தொழி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் போரண்டிங்கள் ஏதேனும் ஆகார் கிடந்தாலே இதேகம் தோழி பரிசலோலம் பாவாய், இதேகம் தோழி பரிசலோரம் பாவாய். திருச்சிற்றம்பலம். இனி பாடலுக்கான பொருளை காண்போம். ஆதியும் அந்தமும் முடிவும் முதலும் இல்லாதவனுடைய பாடல்களை நாங்கள் பாடும் பொழுது இப்படி நீ தூங்கிக் கொண்டிருப்பது சரியாகுமா? உன் செவிகள் வன் செவியா? நாங்கள் பாடுவதை கேட்டு பக்கத்து வீட்டு பெண் என்ன செய்தாள் தெரியுமா? அவள் நாங்கள் எம்பெருமானுடைய திருவடிகளை பற்றி பாடும் பொழுது தேம்பி தேம்பி அழுதாள். அவள் நிறைந்த மலர்கள் நிறைந்த படுக்கையிலிருந்து எழுந்து எம்பெருமானையே நினைத்து கொண்டு எங்களுடன் பாடிக்கொண்டிருக்கிறாள். இப்படி நாங்கள் பாடுவதை கேட்டும் நீ தூங்கிக் கொண்டிருப்பது உனக்கு சரியாகுமா என்று மாணிக்க வாசகர் இப்பாடலில் அழகாக கூறுகிறார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தினமும் நாம் எம்பெருமானை வணங்குகின்றது போல இந்த தனுர் மாதத்தில் காலையில் நீராடி எம்பெருமானுடைய திருவடிகளை புகழ்ந்து பாடி எம்பெருமானுடைய அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக திருத்தாள் போற்றி போற்றி.